ஹாய் LOVE_BIRDS, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். என்னடா மூஞ்ச கழுவிட்டு vlog ஆரம்பிக்கானு பார்க்கிங்களா? ஒன்றும் இல்லை, day vlog தான். அதனால தான் இன்றைக்கி என்ன நடக்குங்கிறத அப்படியே ஆரம்பிக்கலான்னு ஆரம்பித்தாச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் சுப்பாவோட வீடு. இது எங்கள் அத்தை, அப்புறம் எங்கள் மாமா அங்கே உட்காந்துருக்காங்க. இது வந்து அம்முவான் குட்டி பூனை. அப்புறம் சுப்பாவோட வீடு இதுதான். வீடை நம்ம காமிக்கவே இல்லை. இந்த வாரா பாருங்கள், லூசு இப்போ தான் எழுந்திரிச்சு வாரா. சுபாவோட வீடு இதுதான். காமிக்கவே இல்லை வீடு உள்ளெல்லாம், அதனால தான். ஸோ குட்டி பையன் தூங்கிட்டு இருக்கான். சரி அப்படியே நம்ம வெளியே போயிடலாம், ஆனால் எந்திரிச்சிருவான்.
இங்கே ரெண்டு பூனை இருக்குது. இது பேர் என்னடி?
இந்த பூனை பேர் தான் அம்மு.
அம்முவா? இது
அப்புறம் அது பேர் வந்துட்டு இன்னும் பேர் வைக்கல, இனிமேல் தான் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இதுக்கு என்னத்த பேர் வச்சுருக்கீங்க?
நல்லா இருக்குல்ல, அழகா சூப்பராக இருக்கும்.
வடீரும்.
ஓடாத, எங்கே ஓடாத, நில்லு. அப்புறம் இது என்னன்னு தெரியும் உங்களுக்கு. இதுதான் நம்ம பைக்கு. இது ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், கமெண்டில் பாருங்கள். இந்த பைக்குக்கு இந்த பைக்குக்காக நான் பட்ட கஷ்டம், நானும் சுபாவும் போய் அலாலும் அலைஞ்சு வாங்கின கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். அதையும் நான் வீடியோ லிங்கில் போடுறேன், கமெண்டில் போடுறேன், அதை பாருங்கள், அப்போ தான் தெரியும். இப்போ தான் என் செல்லம் எந்திரிச்சான். எந்திரிச்சோடனே எங்கள் அத்தை குளிக்க வைக்காக ஜம்முன்னு குளிக்கானா. ஸோ மணி இப்போ வந்து ரெண்டே முக்கால் ஆகுதுன்னு நினைக்கிறேன். மணி வந்து ஒரு ரெண்டு மணி ஆக போகுது. சாரி, ரெண்டு மணி ஆக போகுது. எங்கள் மாமாவோட தோப்புக்கு வந்துருங்க நான் இப்போ. அப்பப்போ வேலை இதுதான், சும்மா அப்படியே வர்றது பார்க்குறதுமா இருக்கேன். வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா சுப்பா வந்துட்டு இரு எங்கே போகிற அப்படின்ட்டா. ஸோ மாமாவோட தோப்பு வந்து அங்கே தான் இருக்குது, அது தெரியுதா? அதுதான் மாமாவோட தோப்பு. இங்கே வந்துட்டு மாடெல்லாம் கட்டி போடுவாங்க போல் இருக்குது. இதுதான் எங்கள் மாமனாரோட தோப்பு. மாடெல்லாம் இருக்குது. மாடு வந்துட்டு இது வந்து இன்னொருத்தவங்க மாடு. அத்தை வந்துட்டு மூணு மாடு தனியாக வச்சுருக்காங்க, அது அங்கிட்டு இருக்குது. இதான் தோப்பு. இந்த தோப்பை பார்க்கறதுக்கு தான் அவங்க ரெண்டு பேரும் வருவாங்க. சுபா வந்து வீட்டில் இருக்கா. வீடு எடுத்துகிட்டு கொஞ்ச நேரத்தில் அப்படியே கிளம்பிடுவேன். செம்மையாக இருக்குல்ல? அப்படியே ஒரு இளநீ இளநீ குடிச்சிட்டு கிளம்ப வேண்டியதான். ஃபைனலி வெயிலுக்கு இங்கே வந்து ஒரு குழியில் போட்டுட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்புவோம், வீட்டுக்கு கிளம்புறோம். நல்லா இருக்குல்ல? குளிப்போம். வண்டி தான் நிற்க பாருங்க. என் மாமா காணுமேன்னு நினச்சா திடீர்னு அருவா கம்போடு வந்து நிற்காரு, பயந்துட்டேன். அப்புறம் பார்த்தா இளநீ பிடுங்க.
ம் மூக்கலாயிடுச்சு. ஸோ அங்கே குளிச்சுட்டு வீட்டுக்கே வந்துட்டேன். சுபா வந்து உள்ளே தூங்கிட்டு இருக்கா. மாமாவும் அத்தையும் காட்டில் தான் இருக்காங்க, அங்கே தான் இருக்காங்க கிணத்துல. ஸோ நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. உட்காந்து படம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மாமாவும் சுபா அப்புறம் நான். அத்தை வந்து இப்போ தான் வெளியே போனாங்க. உள்ளே வந்து பொடியும் தூங்கிட்டு இருக்கோம். ஸோ அவ்வளோதான், நைட் ஆயிடுச்சு, தூங்குற டைம் ஆயிட்டு. ஸோ விலாக் இதோட முடியுது. பாய்.